ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஸ்லைம் தாங்க பார்க்க போறோம். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லைம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ப்ளூ ஸ்லைமு எடுக்கிற ஃபுல்லாக எடுக்க போகிறேன். வாவ், ஒரு ஸ்லோவாக எடுக்கலாம். எடுத்துட்டேன். ஆள்தான் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுப்பா, கொழ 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 கொழன்னு இது எடுக்கிறேன். வா, ஸ்லோவாக இருக்கு. சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே வளர்த்து ஜிவ்வு மாதிரி இருக்குதுங்க. அப்படியே நம்ம சாண்டல் பார்ப்போம். ஆனால் ஸ்லைம் சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்கலேருந்து சின்னங்க கூட விளாட்லாம். அதாவது நான் பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். ஒன்று வந்து 2 ருபீஸு, 30 ருபீஸு. ஓகேங்களா? 30 30 ருபீஸு. சூப்பராக இருக்குதுங்க. இருங்க, நான் உங்களுக்கு ஒரு மேர் பண்ணுறேன். பாருங்க. வாவ், ப்ளூ கலர் ஸ்லைம் ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு விளாட போல தோணும். நீங்கள் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அண்ட் வந்து இது ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். பார்த்தீங்களா? ஸ்லைம் ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. விளாட விளாட ரொம்ப பிடிக்குது. அண்ட் வந்து நீங்கள் வந்து ஸ்லைம் விளாடிட்டு கை அப்படியே சாப்பிடக்கூடாது, கை கழுவி தான் சாப்பிடணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கெமிக்கல் கலந்துருக்குதுன்னு. ஓகேங்களா? அண்ட் வந்து எக்ஸ்பிரி டேட்டு சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. Okay, bye bye.